அபார கருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம். மகா பெரியவா மகிமை என்ற தொடரின் வழியே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. Periyava நமக்கு பல காரியங்களை அறிவுறுத்தி வைத்திருக்கிறார். அதாவது நாம் வாழ்க்கையில் எப்படி நெறியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதில் ஒன்று அஹிம்சையாக இருப்பது. யாதையும் வந்து ஹிம்சை பண்ணுறது, அடுத்தவர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப பர்டிகுலராக இருந்தார். ஒரு முறை அவர் அப்படியே உறக்கத்தில் இருந்தபோது ஒரு கொசு வந்து அவரை கடிச்செடுத்து, கடித்த உடனே அவர் வழக்கமான கருணாமூர்த்தி இல்லையா, அது கடிக்கிறதை பார்த்துட்டு இருந்தார். கடிக்கிறது அது உணர்ந்து விட்டார். அப்போ அவருக்கு மனநிலை போகிறது, இந்த கொசுவுக்கு ரத்தம் என்பது தேவைப்படுகிறது, எதனால் இந்த கொசு ரத்தம் தேவைப்படுகிறது அப்படின்னு யோசிக்கிறார். கொசுவில் எப்படின்னாக்க, ஆண் கொசுவுக்கு தாவரத்தோடு சுற்றிட்டு இருக்கோம். செடிகள்லாம் இருக்கிற இடத்துல நிறைய கொசுக்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ஆண் கொசுக்கள். பெண் கொசு அதனுடைய முட்டை வளர்வதற்கு மனிதனுடைய ரத்தத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த ரத்தத்தை எடுத்து அது முட்டையோட வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்ணும். இதுதான் பேசிக் ஐடியா அந்த கொசுவுடையது. அதை அவருக்கு யோசிச்சு பார்க்குறார். இப்போ அந்த கொசு என்னோட ரத்தத்தை எடுத்துக்கிச்சு, அதோடைய வம்சத்தை விருத்தி பண்ணுகிறது. அப்போது ஒருத்தருக்கு வம்ச விருத்திக்கு நான் உபயோகப்படுகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் பார்த்தா இது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவர் கருணாமூர்த்தி இல்லையா, அப்படியே நேராக போய் மாட்டு தொழுவத்துக்கிட்ட போய் படுத்துக்கிட்டார். அங்கே தான் நிறைய கொசு இருக்குது. அவர் வாட்டி படுத்துக்கிட்டார். எப்படி படுத்துட்டாருன்னா, காஷாயத்தில் வெறும் கவம் கோபீனம் மட்டும் இருக்குது, மற்றபடி எல்லாத்தையும் உதறிட்டு பெசாமல் போய் படுத்துட்டார். படுத்துன்னா உடம்பு முழுக்க கொசு அப்பிடுத்து போய் உப்பி நிறைய கடி கடி கடிச்சிட்டு இருக்கு. ஒரு பாட்டுக்கு அதை எல்லாம் அக்செப்ட் பண்ணி அதை அடி கடிக்கட்டும்னு விட்டுறார். கருணையின் இல்லம், அந்த கருணையிலே கடாட்சம். இது ஸ்ரீகாரியத்துக்கு தெரிய போகிறது. பெரியவா அங்கே உள்ள இல்லை, மடத்துக்குள்ளே இல்லை, வெளியில் எங்கேயோ இருக்காருன்னு பார்க்க விழுந்தா தேடிகிட்டே வந்தால் அங்கே மாட்டு தொழுவத்தில் சுவாமி படுத்துன்னு இருக்கிறத பார்த்து விட்டார். பதச்சு போயிட்டார் அவர். பெரியவா என்ன அபவாதம் பண்ணினோம் நாங்கள்லாம், ஏன் இப்படி ஆச்சுன்னு சொல்லி பண்ணும்போது பெரியவா ஒன்றும் இல்லை, கூலாக சொல்கிறார், அந்த கொசுவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உபகாரம் பண்ணினேன் அப்படிங்கிறார். அதுக்குள்ளே உடம்பு ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா, கொசுவுடைய கடி எப்படி இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியும். அதுவும் நிறைய மாட்டு தொழுவத்தில் இருக்க கொசுக்கள் எல்லாம் கொஞ்சம் ஈ மாதிரி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுங்கெல்லாம் கடிச்சா நான் என்ன மாதிரி இருக்கும், எத்தனை வேதனைகள் இருக்கும், அத்தனையுமே அவர் ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டார். சொல்லிட்டு அந்த கருணையின் வடிவில் சொல்கிறார், அதுங்களுக்கு என்னால் முடிஞ்ச உபகாரம் செய்தேன் அப்படிங்கிறார். இப்படி தன்னுடைய உடல் வருத்தத்தையும் பொருட்படுத்தாது ஜீவகாருண்யம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் எடுத்துக்கொண்டு பெரியவர் நமக்கு விஷயமாக சொல்லி கொடுத்துருக்கிறார். அதாவது நம்ம இதன் அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னாக்க, ஒரு எறும்பு போகிறதுன்னு உடனே அதை அடிக்கிறது, ஒரு கொசு வந்த உடனே மேட் எடுத்துன்னு அது சம்ஹாரம் பண்ணுறது அப்படின்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது தான் மைண்டில் இருக்கணும். அதுவும் ஒரு ஜீவன், அந்த ஜீவனுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்குது, அதுக்கு படியாக இருக்கிற பரமேஸ்வரன் இருக்கா, அவர் ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் அதை அங்கே வர வச்சிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுண்டு அது உபத்திரவம் செய்யும்போது அதை தள்ளி விட்டு தள்ளி நம்ம நகர்ந்து போகிறது தான் ஆறறிவு படித்த மனிதனுக்கு அழகு அப்படிங்கிறத தெல்ல தெளிவுற நமக்கு காட்டியிருக்கிறார். இதை மனத்திலே வைத்து கொண்டு மகா பெரியவரோட சரணடைவோம். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.